இந்த 119வது சங்கீதத்தை தியானிக்கும் போது நிறைய வசனங்கள், நிறைய ஆவிக்குரிய வளர்ச்சியை தூண்டுகிற வசனங்களாக இருக்கிறது. 2ஆம் தேதி நைட்டு ஒரு வசனத்தை தியானிச்சோம். ஞாபகம் இருக்கா? யாருக்காவது சொல்ல முடியுமா?
அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன்.
அதிமாலையில நான் எழுந்து சத்தமிட்டேன்,
உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன்.
உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன்,
உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள்
குறித்த ஜாமத்துக்கு முன்னே உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி நான் என்ன பண்ணுவேன்?
விழித்துக் கொள்ளும்.
என் கண்கள் விழித்துக் கொள்ளும். அதாவது நம்ம அலாரம் வைக்கிறோம், 5 மணிக்கு எழுந்துக்கணும்னு சொல்லி. அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எழுந்துக்கிறோம். எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற விஷயங்களை நம்ம நிறைவேற்ற, ஒரு கல்யாணத்துக்கு போகணும், இல்லை காலையில் எழுந்து வேலைக்கு போகிறவங்க, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போகிறவங்க 6 மணிக்கு கம்பெனியில் இருக்கணும், 5 மணிக்கு இங்கே அலாரம் வச்சா தான் எழுந்து குளிச்சு கிளம்பி போகிறதுக்கு சரியாக இருக்குன்னு சொல்லி சொன்னால், அலாரம் அடிச்சு பிற்பாடு கொஞ்ச நேரம் அப்படி இப்படி போகிறோன்னு படுக்க முடியாது. ஏன்னா கால தாமதம் ஆகிடும். அப்போ அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே சிலர் ரெகுலராக எழுந்துக்குவாங்க. இருந்தாலும் அலாரத்தை கட் பண்ண மாட்டாங்க, ஒரு வேளை அசதி ஆயிடுச்சுன்னா எப்படி அப்படின்னு சொல்லி. அதுதான் போன வாரத்தில் பார்த்தோம். 2ஆம் தேதி குறித்த நேரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணோம்?
கண்கள் விழித்துக் கொள்ளும்.
கண்கள் விழித்துக் கொள்ளும். இப்போ வாசிச்ச இந்த சங்கீத பகுதியில் பாருங்க, 61வது வசனத்தை நீங்க எடுத்து வாசிங்க.
துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கவில்லை.
அது 62, சாரி, 62வது வசனத்தை வாசி.
உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம்
உம்முடைய நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி எப்ப எழுந்திருப்பேன்?
உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில் எழுந்திருப்பேன். பாதி ராத்திரியில்.
பாதி சர்ச்சிலேயே ஓடிடுவேன். சர்ச்சு நடந்துகிட்டே இருக்கும், ஆராதனை நடந்துகிட்டே இருக்கும், நான் ஓடிடுவேன். பிரேயர் நடந்துகிட்டே இருக்கும், ஒரு 4 பேருக்கு ஐயா ஜெபம் பண்ணிட்டே இருப்பாரு, சொல்லாம கொள்ளாம ஓடிடுவேன். ஆராதனை முடிஞ்ச உடனே ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து கையை குலுக்கி வாழ்த்துதல்களை சொல்லி எப்படி இருக்கிறீங்கன்னு பேசிட்டு போங்க. அவசர அவசரமா ஓடாதீங்க. சபைக்கு வர்றதுல அந்த வேகம் இருக்கணும். சபை முடிஞ்சது. இது என்ன வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? சபையானது ஒரு சரீரத்தினுடைய அவயங்கள் என்று சொல்லுகிறது. வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சபை எப்படிப்பட்டதா? ஒரு சரீரத்தினுடைய அவயங்கள். கை ஒருத்தர், கால் ஒருத்தர், காது ஒருத்தர், கண் ஒருத்தர், மூக்கு ஒருத்தர், வயிறு ஒருத்தர், தலை யாரு? தலை யாரு? இங்க கவனிங்க, தலை யாரு? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. இயேசு கிறிஸ்து. அவர் தலை, நம்மெல்லாம் உடல் உறுப்புகள். இந்த உடல் உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று இசைந்து செயல்பட வேண்டும். இது ஆலோசனையா எடுத்துக்கங்க. ஒருத்தர் எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் போனோம் சபையை விட்டு. இந்த புதிய வாரத்துல இப்படி ஒரு பொருத்தனையை கொஞ்சம் பேர் தானே நம்ம ஒன்றும் நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் எல்லாம் இல்லை இல்லையா? எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐக்கியமா இருங்க. இங்கே சொல்லப்பட்ட வார்த்தைக்கு வருகிறேன். பாதி ராத்திரியில சொல்லுங்க, பாதி ராத்திரியில எழுந்து மெசேஜ் பார்ப்பேன், செல்போனை நோண்டுவேன்.
எழுந்திருப்பேன்.
பாதி ராத்திரியில யாருக்காவது போன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பேன், தூக்கம் வரலன்னா. பாதி ராத்திரியில டிவி ஆன் பண்ணிட்டு படுத்துருப்பேன், டிவி பார்த்துட்டு இருப்பேன். நம்முடைய பழக்க வழக்கங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். புதிய ஆண்டில மாற்றிக்கொள்ள வேண்டும். வசனம் என்ன சொல்லுகிறது? வசனத்துக்கு வாங்க.
உம்மை துதிக்கும்படிக்கு.
உமது நீதியான நியாய.
உம்மை துதிக்கும்படி. எதுக்கு அவர் பாதி ராத்திரியில எழுந்துக்கிறார்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. டிவி பார்க்கவா? யார்கிட்டயாவது போன்ல பேசவா? வாட்ஸ்அப் மெசேஜ் பார்க்கவா? ஃபேஸ்புக் பார்க்கவா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் நமக்கு முன்மாதிரிகளாக இருக்கிறார்கள், நமக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறையை இந்த வேதத்திலே கர்த்தர் காண்பித்திருக்கிறார். நாம அவைகளை பின்பற்றி நடந்தால் நாமும் அப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உலக நன்மைகளையும் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ளலாம். குறித்த ஜாமத்துக்கு முன்னே எழுந்திருப்பேன், பாதி ராத்திரியில எழுந்திருப்பேன் உம்மை துதிக்கும்படி. அல்லேலூயா. எப்போல்லாம் யாருக்கெல்லாம் ஒரு தூக்கம் வரலையோ, மனக்குழப்பமா இருக்குதோ, எழுந்து உடனே ஜெபம் பண்ணணும், உடனே துதிக்கணும். தூக்கம் வராம வேதத்துல கலங்கினவர்கள் நிறைய பேர், பயத்தினாலே வேதனையினாலே கலங்கினவர்கள் அரசர்கள் வேதத்துல இருக்குது.
கர்த்தர் நமக்கு விழிப்பை கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை துதிப்பதற்காக பயன்படுத்துவோம். இல்லை நாமளே எழுந்து கூட துதிப்போம் வாலண்டரியா. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையுங்க. வாழ்க்கையில் அப்படியே பிந்தின நிலையில இருக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் மேல வாங்க, ஒரு படி மேல வாங்க. இன்னும் ஆண்டவரை துதிப்பதற்கு இன்னும் நேரத்தை எடுத்துக்கங்க. உங்களை சரீர பலவீனங்கள் சேதப்படுத்தாது. கர்த்தருடைய வல்லமை உங்கள் சரீரங்களை என்ன பண்ணாது? நிச்சயமாக சேதப்படுத்தாது. கர்த்தருக்காக நீங்க எழும்பி துதிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்கள் சரீரங்கள் அதனால பலவீனமாகாது. துதித்தவர்கள் புதிய பலனை பெற்றுக் கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? புதிய பலனை பெற்றுக் கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் கழுகுகளுக்கு ஒப்பான பலத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்கள் இளைப்படையாத பலத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்கள் சோர்ந்து போகாத பலத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று வேதம் சொல்கிறது. அதனால எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை துதிப்பதினால எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, நான் ஜெபிக்கிறதுனால நான் சோர்ந்து போயிட்டேன், இதெல்லாம் பிசாசு கொடுக்கிற தந்திரங்கள். நான் கூட அப்படிதான் நினைச்சேன். நமக்கு சுகர் இருக்குதே, அதனால நம்ம பாஸ்டிங் இருந்தோம்னா விழுந்துருவோம், மயக்கம் வந்துரும், போனா போயிட்டு போகுது. ஆண்டவருக்கு இல்லாத ஒரு சரீரம் உலகத்துக்கு இல்லாத உலகத்துக்கு எதுக்கு? முடிவு பண்ணிட்டேன். இந்த வருஷம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை பாஸ்டிங், எப்பப்போ ப்ரேயர் இருக்குதோ அப்பெல்லாம் பாஸ்டிங். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.